கம்பத்து ப்ரோ, ஹாய் ப்ரோ, வணக்கம் வணக்கம், வாங்க. பத்தல தான் நம்ம ஊர் கன்னியாகுமரி. வணக்கம் வணக்கம். தேவராஜ் ஹாய்மா, வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க மக்களே வாங்க. ஹாய் தேவா நண்பான்னு சொல்லி வாங்க மக்களே வாங்க. இதான் நம்ம கன்னியாகுமரி. பார்த்தீங்களா இயற்கை எப்படி இருக்கு? ஹாய் ப்ரோன்னு சொல்லி வாங்க மக்களே வாங்க வாங்க வாங்க. பார்த்தீங்களா நம்ம கன்னியாகுமரி, நம்ம கைத தோட்டம் தான். பார்த்தீங்களா கைத சக்கை எல்லாம் காய்ச்சி கிடக்கு பார்த்தீங்களா? ஜஸ்டினா வாங்கண்ணா, வணக்கம் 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 வணக்கண்டா மாப்பிள்ள கன்னியாகுமரியிலேருந்து. பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? ചേട്ടാന്ന് വിളിക്കുന്നുണ്ട്. ചേട്ടാ ചായ കുടിച്ചോന്ന്. ചായ കുടിച്ച് வாங்க வாங்க. ஐயோ பைனாப்பிள் பைனாப்பிள் பார்த்தீங்களா? பார்த்தீங்களா பைனாப்பிள்? ஹாய் நண்பா, வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். வணக்கம் ஜஸ்டினா, வாங்க, வணக்கம் எல்லாரும் வாங்க வாங்க, வணக்கம். லின்சிஸ்டர் ஹாய்மா, வணக்கம். பார்த்தீங்களா என்ன அழகா இருக்கு பைனாப்பிள்.
மாலை வணக்கம் அக்கா, வாங்க வாங்க. பார்த்தீங்களா? தமிழ் மகன் அண்ணா வாங்க, வணக்கம் வணக்கம். வணக்கம் வணக்கம் அண்ணா, வணக்கம். Like it too, thank you, like it too. வாங்கோ வாங்கோ வாங்கோ. பார்த்தீங்களா கன்னியாகுமரியை பார்த்தீங்களா அண்ணா? இதான் நம்ம கன்னியாகுமரியை பார்த்தீங்களா? எப்படி இருக்கு பார்த்தீங்களா? நான் பாருங்க, பைனாப்பிள் எல்லாம் நிறைய கிடக்கு பார்த்தீங்களா? வாங்க வாங்க நண்பா, வாங்க நண்பா. பைனாப்பிள் பார்த்தீங்களா? மிஸ்டர் ப்ரோ, ஹாய் ப்ரோ, வணக்கம் வணக்கம் வணக்கம். இனிய மாலை வணக்கம். நந்தினி அக்கா வாங்கக்கா, வணக்கம் வணக்கம். பார்த்தீங்களா? லைக் போட்டாச்சு, thank you thank you. பாருங்க மக்களே, வாங்க. இதான் நம்ம ஊர் கன்னியாகுமரியை பார்த்தீங்களா? பேச்சிப்பாறை, மார்த்தாண்டம் பேச்சிப்பாறை. சுபின் thank you, வாங்க வாங்க. தேவராஜ் ப்ரோ வாங்க ப்ரோ, வணக்கம் வணக்கம். வணக்கம்டா மாப்பிள்ள, கன்னியாகுமரியிலேருந்து. அம்மா அவங்க லைவுக்கு அப்படியா? அவ அவ நண்பா வணக்கம் நண்பா, நண்பா வணக்கம் நண்பா. டிகே, இது யாரோட? இது நமக்கு இல்லைண்ணா, நம்ம வீடியோ லைவ் போட்டு வந்தோண்ணா, நம்மளுக்கு கிடையாது. பார்த்தீங்களா? நண்பா வாங்க நண்பா, பார்த்தீங்களா?
Pineapple pineapple pineapple. பார்த்தீங்களா? இடத்த பாருங்க, என்ன அழகா இருக்கு பாருங்க. ஆமா ப்ரோ, அண்ணாச்சி பழம் சூப்பர். Thank you thank you. வாங்க மக்களே, அண்ணாச்சி பழம் அங்க, அண்ணாச்சி பழத்துக்கு பகலம் தான் பார்த்தீங்களா? நான் பாருங்க. ஆமா நண்பா, என்ன பார்த்தீங்களா? நல்லா இருக்கேன். வாங்க வாங்க சிஸ்டர், சோபனா சிஸ்டர் வாங்கம்மா. வணக்கம் வணக்கம் வணக்கம்டா மாப்பிள்ள, கன்னியாகுமரியிலேருந்து வாங்க. பார்த்தீங்களா என்ன போகுது, நம்ம ரோடு போகுது பார்த்தீங்களா? ஸ்பேனர் டெய்லி ரிமூவ் பண்ணிடுவோம் ப்ரோ. அப்போ தான் நீங்கள் கமெண்ட் போட்டால் நமக்கு தெரியும். பார்த்தீங்களா? சுமிதாக்கா வாங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம்டா மாப்பிள்ள. வணக்கம்டா மாப்பிள்ள, கன்னியாகுமரியிலேருந்து. பார்த்தீங்களா மக்களே, இதான் நம்ம ஊர் கன்னியாகுமரி. ஆமாம், பழம் இருக்கு கேட்டீங்களா? பழுத்து இருக்கு, நிறைய பழுத்து பார்த்தீங்களா? ஹாய் மக்களே, கலா அக்கா வந்திருக்கா. அக்கா வாங்க, வணக்கம் வணக்கம் வணக்கம்டா மாப்பிள்ள, கன்னியாகுமரியிலேருந்து வாருங்க வாருங்க. என்ன பார்த்தீங்களா, அங்கே எல்லாம் கைதை தான் பார்த்தீங்களா? செண்பா சிஸ்டர் வாங்கம்மா. வணக்கம் வணக்கம் வணக்கம். யாருக்காவது ஸ்பேனர் வேணா கேளுங்க, என்ன தரேன். நண்பா டிகே நண்பா இருக்குதுங்களா? வணக்கம் நண்பா, வணக்கம் நண்பா. பார்த்தீங்களா? செண்பா சிஸ்டர் வாங்கம்மா. வணக்கம் வணக்கம். ஓடாதீங்க, ஏன் ஓடுதியா? பைனாப்பிள் யாருக்கெல்லாம் வேணும்? மலை தான், இந்த மலை அங்கே எல்லாம் உண்டு. இந்த பேச்சிப்பாறை மார்த்தாண்டம் பார்த்தீங்களா எப்படி இருக்கு பாருங்க இடம். இது வேற, நமக்கு கிடையாது. நல்ல பையன். ஹாய் ப்ரோ, வாங்க வாங்க வாங்க. வணக்கம். எங்க தோட்டம் இல்லை, கொன்னு விடுவாவ கேட்டாளா? நம்ம இப்போ மாதிரி சும்மா அப்படி வந்தேன். நம்ம வீட்டு பக்கத்துல தான், நம்ம தோட்டம் தான். என்ன பார்த்தீங்களா? எங்க போட்டேன்? இது எப்படியோ விட்டேன். பிளாக் சிஸ்டர் வாங்கம்மா. வணக்கம் வணக்கம் வணக்கம்டா மாப்பிள்ள, கன்னியாகுமரியிலேருந்து.
வணக்கண்டா மாப்பிள்ள, வாங்க வாங்க. அடுத்தவங்க தோட்டத்தில் ஒரே களவோ? அது நம்ம தோட்டம் தான், பக்கத்தில் உள்ளதான், ஒன்றும் குழப்பம் இல்லை. வந்தா வந்துட்டு போட்டு. வாங்க மக்களே, வாங்க வாங்க. பயங்கர கொசு கேட்டலாம் ஜெயனா, நிற்க முடியல, கொசு கடிச்சு எடுத்துரும். ஆமாம், அந்த பழம் ரொம்ப குட்டியாக இருக்குது. இது சின்ன சைஸ் பழம், நல்ல பெருசெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இஷ்டம் போல விடாது, எல்லாம் பழுத்து பழுத்து நாசம் ஆகி போச்சு கட்டியால. அந்த இடம் பறிச்சல, பறிச்சான் விட்டுட்டாவ. நல்லா இருக்கியா? அப்போ வாங்க வாங்க மக்களே, நல்லா இருக்கு. வாங்க மக்களே, வாங்க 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 வாங்க. வணக்கம்டா மாப்பிள்ளை, கன்னியாகுமரியிலேருந்து. ஒரே கொசு கெட்டலாஞ்ச, நிற்க முடியாது, சோழியை தீத்துறோம் நம்மளை. ஆமா கண்ணு, அண்ணாச்சி பழம் தான் பார்த்தீங்களா? அண்ணாச்சி பழம் எல்லாம் பழுத்து நாசமாக போய் கிடக்கு பார்த்தீங்களா? எல்லாம் நாசம் ஆயிட்டு. கொஞ்ச நேரம் அப்படி லைவ் போடலான்னு வந்தேன் நம்ம தோட்டத்தில். நம்ம தோட்டம் இல்லை, பக்கத்து தோட்டம் தான். இதை பார்த்தீங்களா? ரொம்ப குட்டி பழம். நம்ம தோட்டம் இல்லை ப்ரோ, நமக்கு கிடையாது. இது ஏக்கர் கணக்கில் கிடக்கு, கொன்று விடுவாவ. நமக்கு கிடையாது. ஒரே கொசு கடி கட்டல, அங்கெல்லாம் நிற்க முடியாது போல இருக்கு. ஓடி வேண்டியதான், பயங்கர கொசு. பாம்பு இருக்காது இங்கே, பாம்பு கிடையாது, பாம்பு இருக்காது. வேற அந்த கைத தோட்டத்துக்குள்ள பாம்பு இருக்காது. நான் பார்த்துட்டுல இது வரைக்கும் பாம்பு இருக்குமான்னு.
அண்ணா பறிச்சு சாப்பிடு ஒன்று வந்து நான் பறிச்சேன், நான் பறிச்சு நேருங்க வச்சிருக்கேன். இருங்க. பறிச்சு சாப்பிடு, எப்படி வெட்டி சாப்பிடுது? ஒன்று பறிச்சேன். தோட்டங்காரன் தானே கொண்டு போயிடுவான் நம்மளை. நேருங்க அடகு பழுத்து. Hi Kottayam sister, welcome welcome. வணக்கம் வணக்கம் ப்ரோ. பயங்கர கொசு ப்ரோ, இங்கெல்லாம் வர முடியலை கேட்டலா. இங்கெல்லாம் வர முடியாது கேட்டலா, பயங்கர கொசு. இடம் அழகாக தான் இருக்குது. வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். பயங்கர கொசு கேட்டலா. ஹாய் சிஸ்டர், வாங்கம்மா. வணக்கம் வணக்கம் வணக்கம். ஹாய் மக்களே, நம்ம சிஸ்டர் கோட்டயத்துலேருந்து வந்திருக்காவ. எல்லாரும் அவிய ஷார்ட்ஸை பாருங்க, என்ன கமெண்ட் போடுங்க, நமக்கும் துளசி தருவாவ. ஓகே மக்களே, அப்போ நம்ம பேர் என்ன? பயங்கர கொசு, நான் வீட்டில் போய் போடி என்ன, பயங்கர கொசு கடி கேட்டலா. ஓகே மக்களே, ஓகே, ஓடிடுவோம் என்ன, பயங்கர கொசு, நிற்க முடியாது.